வணக்கம் நண்பர்களே, trichy kk nagar மற்றும் ஏர்போர்ட்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நீங்க வந்து ஒரு இடம் வாங்கி தோட்டம் அமைப்பதற்கான ஒரு பிளான்ல இருக்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. புதுசா இந்த சேனல் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். திருச்சி மாநகராட்சியில உள்ள இடம் விற்பனை சம்பந்தப்பட்டது அல்லது திருச்சி மாநகராட்சியில உள்ள ஒரு சில முக்கியமான டெவலப்மெண்ட் ஏரியாக்கள் பற்றிய வீடியோக்கள் வந்து நம்ம வந்து தொடர்ந்து இந்த சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால இந்த சேனலை வந்து மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திருச்சி மாவட்டத்துல kk nagar பதிவு அலுவலகத்துக்கு உட்பட்ட trichy kk நகர்ல இருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல 5 ஏக்கர் புஞ்சை நிலம் வந்து விற்பனைக்கு இருக்கிறது. இடம் வந்து சரியாக எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தோம்னா ஏர்போர்ட்ல இருந்து trichy airport Mathur வழியாக ஆவூர் இலுப்பூர் வரை செல்லக்கூடிய அந்த முக்கியமான சாலை உங்களுக்கு வந்து இப்போ புரியும் நினைக்கிறேன். அது மாதிரி திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து kk nagar வழியாக ஓலையூர் முள்ளிப்பட்டி வழியாகவும் ஆவூர் வரைக்கும் வரக்கூடிய ஒரு முக்கியமான மெயின் ரோடு வந்து இருக்கு. அந்த மெயின் ரோட்ல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ஆவூருக்கு முன்னதாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டா அந்த இடத்துல இருந்து திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளவு தூரம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 17 கிலோமீட்டர். இந்த இடத்துல அந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய போர்டு தான் இந்த இடம். இங்க இருந்து இந்த பைபாஸ்ல இருந்து இந்த மெயின் ரோட்ல இருந்து கரெக்டா 1 கிலோமீட்டர் இடத்துக்கு வந்து நம்ம இந்த மண் ரோட்ல நம்ம வந்து டிராவல் பண்ணணும். கார்ல போகலாம். அருமையாக அந்த சாலை அமைப்புகள் வந்து இருக்கு. 5 ஏக்கர் புஞ்சை நிலம் சரியாக எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இன்னும் அது பற்றிய தகவல் எதுவும் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு, அதுக்கு நீங்க வந்து கால் பண்ணி பேசலாம். இந்த 5 ஏக்கர்ல வந்து தற்போது எந்த வித விவசாயமும் கிடையாது. இது போல தரிசு நிலமாக தான் இருக்கு. நாம தான் இந்த இடத்த வாங்கி நமக்கு ஏற்றது போல நம்ம வந்து தோட்டங்களை வந்து அமைச்சுக்கணும். இந்த இடத்துக்கு பக்கத்திலே வந்து பார்த்தோம்னா இது போல நிறைய பேர் வந்து இடம் வாங்கி சுத்தி பென்சிங் பண்ணி கேட்டு போட்டு எல்லாமே ரெடி பண்ணி அவங்களுக்கு ஏற்றாற் போல அவங்க வந்து டெவலப்மெண்ட் பண்றாங்க. இன்னொன்று, இந்த இடத்த சுத்தி வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இபி சர்வீஸ் எல்லாம் இருக்கு. அதனால நமக்கு வந்து கரண்ட் சர்வீஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். தண்ணியும் வந்து பார்த்தோம்னா ஒரு 100 அடி 150 அடிக்குள்ள தண்ணி வசதி கிடைக்குது. இன்னொன்று, இந்த லேண்டு பக்கத்திலேயே வந்து பார்த்தோம்னா காவிரி குண்டாறு வந்து இந்த இடத்துக்கு பக்கத்திலே தான் வந்து அமைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் கட்ட பணிகள் வந்து தற்போது முடிவடைஞ்சிருச்சு. இனிமேல் வந்து இரண்டாம் கட்ட பணிகளும் இந்த பகுதியிலிருந்து தான் அடுத்த கட்டமாக மண்டையூர், கீரனூர் இந்த பகுதிக்கெல்லாம் வந்து அந்த பகுதியை வந்து துவங்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த தோப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு இப்போ நான் சொல்ற இந்த 5 ஏக்கருக்கு பக்கத்துல தான் இந்த மாதிரி வந்து புதுசாக இந்த இடம் வாங்கி அவங்க வந்து இந்த தோட்டம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து 5 ஏக்கர் நீங்கள் வந்து வாங்கி அதில் வந்து லேஅவுட் போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம். ஏன்னா இந்த பகுதியில் ஏற்கனவே லேஅவுட்லாம் போட்டிருக்கிறாங்க. அதனால லேஅவுட் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங் இருக்கவங்களும் இதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு 5 ஏக்கரும் வாங்கி அவங்க வந்து நீங்கள் தோட்டம் தான் அமைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் வந்து வாங்கலாம். இல்லை எனக்கு 5 ஏக்கர் வேண்டாம், எனக்கு வந்து 2 ஏக்கர் போதும், 1.5 ஏக்கர் போதும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து அவங்க வந்து சம்மதிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பகுதியில் 5 ஏக்கரும் விற்பனைக்கு இருக்குது, அது பக்கத்துலேயே ஒரு 1.5 ஏக்கர் ஒன்று விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஏற்றார் போல் இந்த பகுதியில் வந்து இடத்த வந்து வாங்கலாம். அதனால இந்த பகுதியில் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங் இருக்குது, KK நகர்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் வந்து பக்கமாக இந்த இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். திருச்சியில் நிறைய இடம் மொத்தமான அக்ரிகல்ச்சர் இடம் அல்லது பிளாட்டு அல்லது வீடு விற்பனைக்கு இருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வெளியிடுவோம். அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் ஏதாவது இன்னும் கேட்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து டைரெக்டாக கால் பண்ணலாம் அல்லது வாட்ஸ்அப் கால் பண்ணலாம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் வந்து மறக்காம டைப் பண்ணுங்க. மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.